ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் பல மன கஷ்டத்தில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தெளிவாக கொஞ்சம் தெளிவாக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் ரிப்பீட்டடாக என்னை வந்து அன்பாக விசாரிக்கிறீங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய தாத்தா வந்து இறந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் கடைசியில் போய் பார்க்க முடியல. ஒரு த்ரீ டேஸ் கண்டினியூவாக அழுதேன். எல்லாருக்கும் இருக்க தானே செய்யும். என்னுடைய அப்பாவை பெற்றவர் சரிங்களா, எல்லா எல்லா பேர குழந்தைங்களும் போய் பார்க்கும்போது என்னால் போய் பார்க்க முடியல. அது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, என் சூழ்நிலை வந்து அந்த மாதிரி இருக்குது. பன்னெண்டு ஹவர்ஸ் ஜேர்னியில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கிராமத்துக்கும் நான் இருக்கிற இடமும் பன்னெண்டு ஹவர்ஸ். அதனால் என்னால் போய் சுத்தமாக பார்க்க முடியல. அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா தாத்தா அப்படின்ற உறவு வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு பிடிச்சமான உறவு. அதுக்கப்புறம் அப்போ தான் எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிய வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய x-husband, நான் அப்படி தான் சொல்லுவேன், எனக்கு வேண்டான்னு நான் வந்திருக்கேன் சரிங்களா. என்னுடைய வீட்டுக்காரன்னு சொல்லவே மாட்டேன், என் அக்கா வீட்டுக்கார் அப்படி இல்லையா, என்னோட x-husband இப்படி மட்டும்தான் நான் பேசுவேனே. அந்த செகண்ட் மனைவின்ற அந்த கேவலமான பேரை நான் தூக்கி போட்டேன். இரண்டாவது மனைவினா, அதாவது ஒருத்தவங்க உயிரோடு இருக்கும்போதே நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறது கேவலமான வாழ்க்கை தான். ஸோ முதல் மனைவி இல்லாமல் பண்ணிக்கிற யாரையும் இது பாதிக்க பாதிக்காது சரிங்களா. என்னை மாதிரி கேவலமாக கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது. அதுக்கான தண்டனை தான் இன்றைக்கி இது நான் அனுபவிக்கிறது. ஸோ அவர் வந்து நான் வந்ததுக்கப்புறம் நான் வேணாம், நான் தேட மாட்டேன் தெளிவாக சொல்லிட்டாராம். அவள் போலீஸ்லாம் ஒன்றும் கம்ப்ளைண்ட் பண்ணவே தேவையில்ல, அந்தளவுக்கு நான் வந்து ரொம்பலாம் டார்ச்சர் பண்ண மாட்டேன், போராடா போய் வாழ்ந்துக்கிட்டோம், படிக்க வச்சேன்ல, அதனால் திமிரு ஏறி போச்சு அப்படி இப்படி சொன்னாங்க. அவங்க ஒரு விஷயத்த தெளிவாக புரியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை இந்த வீடியோ கூட கண்டிப்பாக பார்த்தா பார்க்கலாம். நிறைய பேர் சொல்கிறாங்க அவர் உயிரோடு இருக்காரானே தெரியல. அவர் இருந்தாலும் இல்லாட்டாலும் வாழ்ந்தாலும் வாழாட்டாலும் எனக்கு சுத்தமாக கவலையே கிடையாது. நான் தெளிவாக தான் சொல்லிகிட்ருக்கேன். நான் தைரியமாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அழுததெல்லாம் போதும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் என்னை எப்படி யோசித்து பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. யூடியூப்லேயுமே ஒரு டென் தௌசண்ட் சேலரி வரும் சரிங்களா. அது போக நான் யூடியூப் பேக்ரவுண்டில் டேக்ஸ் அது இதுன்னு பண்ணி அது அட்லீஸ்ட் நாலாயிரமாவது நான் எடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக வந்துச்சுன்னா சில மாதம்லாம் எட்டாயிரம் கூட கிடச்சிருக்கு வரும். இதெல்லாம் நம்ம பண்ணி ஒரு வேலைக்கு போய் மளிகை கடையை வேலை செஞ்சு எல்லாமே செஞ்சு நிம்மதியான சாப்பாடு தூக்கம் இல்லை. இதை மட்டும்தான் நான் எதிர்பார்த்தேன், வேறு எதுவுமே கேட்கல. எந்த ஆடம்பர செலவும் நான் கேட்கல. இதுவே ஒரு புருஷனால் கொடுக்க முடியல. அந்த பொண்ணுக்கு வேதனையும் அசிங்கத்தையும் அவமானமும் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஏக்கத்தையும் இப்படி கொடுத்து வாழ்ந்தா யார் தான் ஃப்ரெண்ட்ஸ்? ரோட்டில் வாழ்கிறாங்க தான் எல்லாம் வந்து கல்லானாலும் புருஷன்ற மாதிரி என்ன தண்டனை என்னன்னாலும் வாழ்கிறாங்க தான். ஏன்னா அவங்க ஒருத்தவங்களுக்கு ஒருத்தியாக இருப்பாங்க சரிங்களா. நான் அப்படி கிடையாதுல்ல. ஒருத்தனுக்கு ரெண்டு பேர் ஒரு வீட்டில் இருந்து நாலு குழந்தைங்க வச்சுக்கின்னு அந்த ஒரு மனுஷனை வந்து பாடாப்படுத்துறேன்னு எங்களுக்கு பேர் வந்திருக்கு. கடைசியில் வந்து நாங்கள் பாடாப்படுத்துகிறோன்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாம் இது வந்து ஒரு போராட்ட வாழ்க்கை தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முடிவு இன்னும் இருக்குது. முடிவு வந்து இதோட முடியல. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க நமக்கு தெரியாது, நான் என்ன பண்ணுவேன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒரு ஓட்டம் பின்னாடி ஓடினே இருக்கிற மாதிரி இருக்குது இந்த விஷயம்.
அவர் வந்து எங்கே போனாருன்னு தெரியாமல் எல்லோரும் தேடின்னு இருக்காங்களாம். இது எனக்கு என்கிட்ட எதுக்குங்க சொல்கிறீங்க? எனக்கு வேணாம்னு சொல்லிட்டேன்னா அந்த டாபிக் பற்றி பேசாதீங்க என்கிட்ட. ஏன்னா எனக்கு டெத்துக்கு ஃபோன் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட பேசினாங்க. இது மாதிரி தாத்தா இறந்துட்டார், வாமா எடுக்க போகிறாங்க, நீ குறையிற, மற்ற எல்லா கொள்ளு பேத்தி பேர மொத்த பேரும் வந்துட்டாங்க, நீ வந்தாகணும். இது வந்து கல்யாண சாவு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். தாத்தாக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு வயசு தொண்ணூத்தாறான்னு சரியாக தெரியல, மறந்துச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ். அது கல்யாண சாவு மாதிரி எடுப்பாங்க. அதனால் எல்லா பேர பசங்களுமே வந்து இது பண்ணணும், கடைசியில் இருக்கணும். எனக்கு அந்த கொடுப்பனை இல்லை, எனக்கு கடவுள் எந்த கொடுப்பனையுமே கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுதான் யோசிப்பேன், ஒரு கல்யாண வாழ்க்கையாக இருக்கட்டும், என் குழந்தைங்க பிறந்து அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எதுவுமே எதுவுமே இல்லை. அது எல்லாத்தையும் என் குழந்தைங்க வாழ்க்கையில் நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். அதுக்கான போராட்டமாக தான் இதை நான் இது பண்ணியிருக்கேன். வேலை வந்து கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கே வேலை செய்கிறேன் என்ன ஏதுன்னு சொல்லக்கூடாது. எதுக்குன்னா அது என்னோடய சேஃப்டிக்காக தான். கழுத்தில் தாலி போட்டிருக்கிறதுமே எதுக்கு நான் சொல்லிட்டேன். நான் வெளியே போகிறேன் வரேன்னா அது ஒரு பாதுகாப்பு தான். ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் இப்போ சோஷியல் மீடியாவில் பேசுறது வந்து ஒரே ஏரியாவில் இருக்க மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுலேயே சொல்கிறியம்மா போகிற வர இடத்துலன்னு, அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் நடந்து போனேன்னா நான் ஒரு யூடியூப் பர்சனே நிறைய பேருக்கு தெரியாது சரிங்களா. இதில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். அவங்களுக்கு நான் டெய்லி அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் என்ன விசாரிக்கிறீங்களா, எப்படி இருக்கீங்கக்கா என்னன்னு சொல்லி, அந்த மாதிரி தான். ஸோ இப்போ நான் போகிற வர வேலைக்குன்னா அது ஒரு சேஃப்டிக்கு அதில் கொஞ்சம் தங்கம் இருக்குது. அது என்னால் முடியாத பட்சத்தில் இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் வேலைக்கு போக முடியல, இல்லை ஏதோ எனக்கு யூடியூப்லேயே வருமானம் வரல அப்படின்னும் போது நானும் பாப்பா தம்பிக்கு நான் காசு அனுப்புவேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஹாஸ்டல் ரெண்ட்டு, சாப்பாடு எல்லாமே, கரண்ட்டு பில்லு, பாப்பாவோட படிப்பு செலவு, இதுக்கிடையில் எனக்கு வந்து நான் பெருசாக எதுவும் பண்ணிக்க மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் கேர்ள்ஸ்க்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து நோட்டு போட்டு எழுதி தான் வரேன் கணக்கு பார்த்து. ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு பேலன்ஸ் வந்து தம்பிக்கு வந்து எடுத்து நான் கண்டிப்பாக கொடுக்கணும். தம்பிக்கும் ஏன்னா காசு கொடுத்து தான் நம்ம பார்த்துக்குறோம். ஸோ அவனுக்குமே கொடுக்கணும். தம்பி வந்து நான் எப்போ வேணாலும் போய் பார்த்துட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் குழந்தை கண்டிப்பாக ஒரு நாள் கூப்பிட்டுட்டு வந்துட்டு நான் வந்து வீடியோ போடுறேன் சரிங்களா. ஏன்னா அவனை ஏக்கமாகிடும் அடிக்கடி நான் நடுவில் போய் பார்த்துட்டு வந்தேன்னா அவனையும் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபீல் பண்ணாமலாம் இருக்க முடியாது. ஏன்னா குழந்தை இல்லை, எப்பயும் நம்ம கூட இருப்பான். இல்லைன்னும் போது வலிக்க தான் செய்யும். ஆனால் நான் போராடுறேன். இந்த டைமில் வந்து இந்த அன்பு பாசம் இது நம்ம யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை நம்பி இருக்க அந்த ரெண்டு குழந்தைங்க வந்து எதுவுமே மேலே வரா வர முடியாது. அதனால் அதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஸ்டேஜில் எல்லாத்தையும் மனசை வந்து பக்குவமாக பண்ணிக்கணும். எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் வாழ வாழ்கிறோம். ஏதோ ஒரு மன கஷ்டம், குழப்பம், வாழ பிடிக்காமல் பிரியணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பாய்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தைங்கள சுமக்கிறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேர் வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் டிவோர்ஸ் ஆகிடுறாங்க. ஆகிட்டு பாய்ஸ் கிட்ட குழந்தைங்க வளர்றாங்க. அந்த மாதிரி முதல்ல பொண்களால் விட முடியாது குழந்தைய, அது ஒரு பெரிய கஷ்டம். ஆனால் இப்போ வரைக்குமே என்னோடய ரெண்டு குழந்தைங்களை பற்றி எந்த எதுவுமே அவர் வந்து வேணான்னு சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவர்கிட்ட நான் எதுவுமே எதிர்பார்க்கல. ஆனால் தண்டனை யாருக்கு? டிவோர்ஸ் ஆகி பிரியிற பொண்ணுங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமான மனவலியும் தண்டனையும் இருக்குமே. நம்ம பாய்ஸாக குடும்பத்தை வந்து சுமக்கும்போது வேலைக்கு மட்டும்தான் போவோம், ஓகேங்களா? வேலைக்கு போய் பணம் சம்பாதிப்போம், அதுலேயும் நிறைய கஷ்டம் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை அதை ஈக்குவல் பண்ணி பார்க்கும்போது பெண்களுக்கு தான் அதை விட பயங்கரமான கஷ்டம் இருக்கும். அதை நான் உணர்ந்திருக்கேன். இந்த ஒரு ஆறு ஏழு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து கரெக்டாக தெரியல, ஹாஸ்டலுக்கு வந்து செவன் டேஸ் ஆகிடுச்சு. இதே இதே வாழ்க்கையை தான் நான் அங்கேயே வாழ்ந்தேன். என்ன ஒன்று, எப்பயுமே என் கூட இருந்து இருந்து நான் சம்பாரித்து கொடுத்துட்டு பத்து ரூபாய் கேட்டு திட்டு வாங்கணும், புரியுதுங்களா? எங்கள் வீட்டு செலவுக்கு இது வேணும், அது வேணும், குழந்தைங்க இதை கேட்குறாங்க, அதை கேட்குறாங்க, குழந்தைங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் காசை கொடுத்துட்டு திரும்பி கொடுங்கன்னு சொல்லி திட்டு வாங்கி வாழணும். அது ஏன் வா நான் அந்த மாதிரி வாழணும்? நான் சம்பாதித்த நானே எடுத்து நானே என் பிள்ளைங்களுக்கு, நீயும் சம்பாரித்து கொடுக்க மாட்டேன், நான் சம்பாரித்து கொடுக்குறதையும் திரும்பி கேட்டால் திட்டுவேன், அடிப்பேன். இப்படி ஒரு லைஃப் வேணுமான்னு தான் நான் தெளிவாக இருக்கிறேன். எனக்கு சில சில விஷயங்கள்லாம் வந்து மனசு கஷ்டமாக தான் இருக்குது. சில விஷயங்கள் வந்து நம்ம ஒன்றா இருந்தது சந்தோஷமான நினைவுகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பற்றி யோசிக்கும் போது மனசு வலிக்க தான் செய்யுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு நிமிஷம் நான் கண்ணை மூடி யோசிப்பேன், இது என்னோடய வாழ்க்கை கிடையாது, நம்ம அக்கா வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துருக்கோம், அதுக்கு பேர் லைஃப் கிடையாது. நான் ஐம்பது வயசில் பிரிஞ்சு வந்தால் கூட என் வாழ்க்கை அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றா வாழ்கிறது கிடையவே கிடையாது. தெளிவாக சொல்லிட்டேன். எங்கள் அம்மா வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் வராமல் இப்பயே வரல எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு போயிருக்கல, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாள் டார்ச்சர் பயங்கரமாக இருக்கும். என்னை தேடுவாங்க, போவாங்க, வருவாங்க, என்னென்னவோ. இப்போ அவரே காணாமல் போயிட்டாரா, அவர் எங்கே இருக்காருன்னே வந்து தெரியல அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மா சொல்லி ரொம்ப அழுதாங்க. நீ போனது சரிதாம்மா, நீ உன் லைஃப் இது பண்ணிக்கிட்ட, ஆனால் அக்கா ஒருத்தி இருக்கால, அவள் லைஃப் போச்சு இல்லை, அவள் அவன் தான் வேணும். எங்கள் அக்கா வந்து எப்படின்னா தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்டே சொல்கிறா, அடிக்கடி சொல்லுவாள். அங்கே இருக்கும்போதே நாங்கள் பேசிகிட்டு இருப்போம் ஒன்றா. அப்போ சொல்லுவாள், மாமா வந்து ஆசைப்பட்டுச்சு உடனே, என் புருஷன் ஆசைப்பட்டுட்டான், அந்த ஒரே ரீசனுக்காக தான், என் புருஷனை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் சம்மந்தம். எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இது? எனக்கு மெச்சூரிட்டி இல்லை, ஓகே, மெச்சூரிட்டி ஆன ஏஜில் நானும் வாழணும்னு ஆசைப்படுவேன்ல, நான் இன்னொருத்தனை தேடின்னு வாழணும்னு ஆசைப்படல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது சுத்தமாக ஒரு லைஃப்குள்ளே போய் நான் ரொம்ப நொந்து கெட்டு போனதால் எனக்கு இன்னொரு லைஃப்பை பற்றி யோசிக்க துளி கூட எனக்கு தோணவே தோணாது. அவ்வளோ வெறுப்பு வருது எனக்கு. அது மாதிரி வாழ்க்கையே வேணான்னு தோணுது. நான் வாழ்ந்த வாழ்க்கை அஞ்சு நிமிஷம் கடகடன்னு சொல்கிறேன் பாருங்கள். காலைல எழுந்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அப்போ வீட்டில் எல்லாம் தூங்கின்னு இருப்பாங்க, நான் மட்டும் முன்னாடியே எழுந்துடணும். அது வீட்டு வேலையாக இருக்கட்டும், கடை வேலையாக இருக்கட்டும், ஆஃபீஸ் வேலையாக இருக்கட்டும். நான் ஆஃபீஸ் போனப்போ நான் தான் முதல்ல எழுந்திருப்பேன். மளிகை கடையை திறந்தப்போ நான் தான் முதல்ல ஆறு மணிக்கு திறப்பேன். இவங்க மளிகை கடையை திறந்தால் பத்து மணிக்கு திறப்பாங்க. இவங்க ஆஃபீஸ்க்கு போனால் நைட் ஷிஃப்ட்டு அந்த மாதிரி ஷிஃப்ட்டு அந்த மாதிரி தான் போவாங்க. விடிய காலையில் என்றைக்குமே போனது.
வீடுன்ற வீட்டில் அஞ்சரை மணிக்கு காலையில் இல்லை நாலு மணிக்கு எழுந்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடு ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. அதெல்லாம் உண்மைதான். நம்ம போய் என் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஸோ எழுந்து எல்லாமே எல்லாருக்கும் முன்னாடி வேலை செய்யணும், எல்லாருக்கும் பணிவிடை பண்ணணும். என்னை கவனிச்சிக்கவே நேரம் இருக்காது. இப்போ என் முகம் தெளிவாக இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல, எனக்கு தெரியுது கண்ணாடியில் பார்க்கறதுக்கு. அப்போ நான் இப்போ தான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்க போல் அப்படின்னு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஏதோ ஒன்று என் முகத்தில் குறையாவே தெரியும், அது என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ எனக்கு ஒரு தைரியம் வந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை மெயினாக தைரியமாக வீடியோ போடணுன்றதுக்காகவே காமிக்கிறேன். ஸோ அதை தாத்தாவுக்காக எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நிறைய பேசினா பேசிகிட்டே தான் இருப்பேன். தாத்தா வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரியலாக என்னோடய சுச்சுவேஷனால தான் என்னால் போக முடியல. பார்க்கலாம், காலம் கண்டிப்பாக மாறும். அப்போ நான் வந்து எல்லோரும் என்னை ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நான் தைரியமாக ஃபஸ்ட்டு வளர்ந்து காட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். என் பொண்ணும் வளரணும், நானும் வளரணும். நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுங்க காண்றீங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கும் சரி, எனக்கு பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இல்லை. ஆனால் ஒரே ஒரு ஐடியா மட்டும் இருந்துச்சு, சாரீ பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு வேண்டான்னு விட்டுட்டேன். நான் இப்போ வேலைக்கு போயிட்டு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து படிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதை ஸ்டார்ட் பண்ணி நான் எப்படியா இருந்தாலும் கூடிய சீக்கிரம் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக ஆகணும். இதுதான் என்னோடய டார்கெட்டாக இருக்குது. கண்டிப்பாக படித்து ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த வயசில் வேணாலும் படிக்க முடியும். அவ்வளோ படித்த எனக்கு ஒரு நாலஞ்சு புக்கை படித்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆக தெரியாதா? எனக்கு இந்த ஆசை வந்து இப்போ தான் வந்திருக்கு, இவ்வளோ நாள் வரல. ஒரு வேளை வந்திருந்தா நான் முன்னாடியே கூட வாங்கியிருப்பேன். ஃபஸ்ட்லாம் என்னென்னா இன்ஜினியரிங் வேலைக்கு போயிட்டோம், கை நிறைய சம்பாதிக்கின்றதால அந்த செகண்டரி ஆப்ஷனாக கவர்மெண்ட் வேலையை நான் யோசிக்கல. ஆனால் இப்போ எனக்கு தோணுது, ஏன்னா நான் வந்திருக்க ஏரியா அந்த மாதிரி. இங்கே வந்து மோஸ்ட் ஆஃப் கவர்மெண்ட் வேலையில் எல்லோரும் செட்டில்டாக சூப்பராக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நானுமே வந்து எனக்கு ஆசையாக இருக்குது, நீங்கள் இது பிஸ்னஸ் பண்ணுங்கக்கா, இல்லை வேலைக்கே போயிடுங்க, இல்லை கவர்மெண்ட் வேலை எப்பயும் உங்கள்கிட்ட கேட்குறது தான். இருந்தாலும் என்னோடய ஆசையாக இருக்குது. நம்ம ஒரு நாலஞ்சு டார்கெட் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லைல்ல. ட்ரை பண்ணி பார்க்கலாம், கிடைச்சா ஓகே, இல்லைன்னா இந்த வேலைக்கே போயிட்டு யூடியூப்பை கொஞ்சம் டெவலப் பண்ணி அப்படியே எப்படியாவது ஃபேமிலி ரன் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து உண்மையாக நான் எழுதி பார்த்தேன் ஓகேங்களா. இந்த ஏழு எட்டு நாள் நான் ரொம்ப சிக்கனமாக தான் இருப்பேன். இப்போ இங்கே வந்து ஆரோ வாட்டர்லாம் கிடையாது, குழா தண்ணி தான் பிடிச்சி நான் சுட வச்சு குடிச்சிக்கிறேன் சரிங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இங்கே என்ன கிடைக்குமோ அதை வந்து தான் சாப்பிடணும். ரேஷன் அரிசியை நான் வந்து இங்கே வாங்குவாங்கள்ல அவங்கக்கிட்ட இருந்து கேட்டு வாங்கிக்கிட்டேன். இங்கே வந்து ஃபுல்லாகவே ஒர்க்கிங் உமன்ஸ் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரூம் மாதிரி இருக்கும் இந்த ஹாஸ்டல் வந்து ஒர்க்கிங் உமன்ஸ். நம்ம வீடு மாதிரியே தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு பொருளை வச்சுட்டு தூங்கிடலாம். ஹாஸ்டல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அந்த படிக்கிற ஹாஸ்டல் அப்படி இருக்காது. இது நம்மளுடைய வீடு, அப்படி வாழலாம் சரிங்களா. ஸோ அதனால் சமைக்கிறது எல்லாமே சிக்கனமாக தான். இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் இல்லை, நம்ம கரண்ட் பில் வராது. வாஷிங் மிஷின் கொண்டு வந்து நான் யூஸ் பண்ணல. ரெண்டு துணி தானே நானும் பாப்பாவை கையிலே துவைச்சிக்கிறோம். ஸோ அதனால் எல்லா செலவுமே கம்மியாக தான் ஆகும். அந்த கான்ஃபிடென்ட் இருக்குது. எழுதி பார்த்த வரைக்கும் பெருசாக ஆகலை. ஆனால் அட்வான்ஸ் நான் இப்போ வரைக்கும் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணி வந்தது, ட்ராவல் சார்ஜு, டீசலு, அதுக்கப்புறம் டுவெல் கேட்லாம் எடுக்கணும், எல்லாமே ஏ டு இசட் என்னோட இதுதான். ஸோ அதற்கு டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் ஆச்சு. ஸோ இதுக்கு நான் எப்படியாவது சம்பாரித்து ஃபஸ்ட் இதை ரெக்கவர் பண்ணணும், அதுதான் டார்கெட்டு. இப்போ நான் போகிற வேலை வந்து ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். படிப்பு ரிலேட்டடாக லைட்டாக இருக்குது. அது ஒரு ஆஃபீஸ் மாதிரி தான்.
கம்பெனிஸ்லாம் கிடையாது இங்கே, அது ஆஃபீஸ் மாதிரி தான். ஸோ அந்த சேலரி வந்து ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்குவேன். ஃபஸ்ட் மந்த் சேலரி எடுத்துகிட்டு தான் உங்ககிட்ட நான் அதை பற்றி சொல்லுவேன், ஓகேங்களா? Until then bye bye. M S love P A சேனல்லேருந்து சூர்யா. விரைவில் இந்த எம்ன்ற இனிஷியலை எடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாற்றணும்னா சேனல் வந்து பாதிக்கும். அதே போல் ஃபோட்டோஸும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிமூவ் பண்ண முடியும். ஒரே அடியாக அவர் கூட இருக்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் டெலீட் பண்ணனா சேனல் வந்து ட்ராப் ஆகிடும். அது எனக்கு ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்கும். அதுக்காக தான் அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் இருக்குது. சீக்கிரமாக எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு புது முகத்தோட ரொம்ப சூப்பராக நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். இனிமேல் நம்ம வந்து அந்த குப்பை கதையை பற்றி நினைக்கவும் கூடாது, பேசவும் கூடாது ஃப்ரெண்ட்ஸ். பாய். எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க.